ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, உங்களுக்கும் சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினங்க. இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்திகள் எதுவுமே உங்களை அண்டாம இருக்கிறதுக்காக நீங்கள் மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு கால பைரவர் வழிபாடு செய்வது இன்னைக்கு சிறப்புங்க. வில்வ இலையால் அர்ச்சனை செய்து நீங்கள் காலபைரவரை வழிபடும் போது கண் திருஷ்டி எல்லாமே போயிடுங்க. மேலும் உங்ககிட்ட தீய சக்தி எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்பான ஒரு நல்ல வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல வந்து புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் ராசி அதிபதி சந்திர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இன்றைய தினம் சூரியன் புதன் சேர்க்கை 7ஆம் இடத்துல இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல தகவல், இனிமையான தகவல் காலை நேரத்தில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இந்த அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறுங்க. நல்ல தகவல் வரும், பண வரவுகளும் வரும். அதனால உங்கள் கடன்களை எல்லாம் நீங்கள் அடைக்க முடியும். சர்ப்ரைஸான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை தேவைங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில நீங்க எல்லாம் எதுவுமே செய்து கொள்ளக்கூடாதுங்க. உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துறதுக்கு உணவு கட்டுப்பாடும் ரொம்ப அவசியம். அதை நீங்க புரிந்து செயல்பட வேண்டும். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நடைபெறுங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே உங்களால் கொடுத்து முடிக்க முடியும். உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளை நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வசூல் செய்து கொள்ள முடியுங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதனால உத்தியோகஸ்தர்களுக்கு, அலுவலக பணியிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்க திறமைகளை பளிச்சிட செய்து நீங்கள் அதிகமான புகழையும் நல்ல பாராட்டுகளையும் பெற முடியுங்க. மற்றவங்களை ஆச்சரியப்படுத்த முடியும். அந்த மாதிரியான நல்ல ஒரு சூழ்நிலை, காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்க திறமைகள் மூலமாக அதிகமான வெற்றிகள் வந்து சேருங்க.
இன்றைய தினம் நல்ல தகவல் மட்டும் உங்களுக்கு தொலைபேசி மூலமாக அல்லது கடிதம் மூலமாக மட்டுமில்லாமல் உங்களது நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். கூடவே வந்து செல்வ செழிப்பான ஒரு நாளாகவும் அமையுதுங்க. பண வரவுகள் உங்களுக்கு திருப்தியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லலாங்க. சொந்த பந்தங்கள் கூட பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லது. அப்படி அனுசரித்து போனீங்கன்னா வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். தொழிலில் இன்னைக்கு சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமைவதற்கு சிக்கனத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. உற்பத்தி சார்ந்த மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு கூடுதல் அலைச்சல் இருக்கலாங்க. இருந்தாலும் உங்களுக்கு லாபம் உண்டு. எந்த ஒரு விஷயத்துல சிக்கனமா செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. பணத்தை வந்து தாராளமா நீங்க செலவு பண்ணக்கூடாது. சிக்கனமா செலவு பண்ணி இன்றைய தினத்தை வந்து சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளுங்க. கூட்டு வியாபாரம், அந்த பார்ட்னர்ஷிப்ல வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேருங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கலாங்க. எந்த விதமான சூழலாக இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணிக்கங்க. எதிர்பாராத வகையில திடீர்னு சில பண வரவுகள் உதிரியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள் பணம் வரக்கூடிய இந்த வேலையில சிக்கனமா இருந்து உங்க சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அட்லீஸ்ட் கடன்களையாவது அடைத்து முடித்து ஒரு நிம்மதியை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. கடந்த காலத்துல இருக்கக்கூடிய கசப்பான நினைவுகளை நீங்க நினைவு கூறிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்க மனசுல இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்ததுன்னா அதனால உங்களுக்கு வெறுப்புணர்ச்சி தாங்க ஏற்படும். அதனால உங்க ஆரோக்கியம் கெட்டு போங்கிறதுனால கடந்த கால கசப்பான உணர்வுகளை இன்னைக்கு மறந்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதுக்காக கொஞ்சம் பணம் செலவாகலாம். ஆனா நீங்க வந்து அந்த பணத்தை செலவு பண்றதுல ஒரு பட்ஜெட் போட்டு கண்ட்ரோலா செலவு பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் தங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களது நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால உங்களுக்கு சக்திகள் அதிகரிக்க நண்பர்களே. நீங்க சும்மா பேசுறவங்களை மட்டும் நீங்க வந்து அடையாளம் கண்டு கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா சில பேர் பேசுற போது நான் அதை செய்கிறேன், இதை செய்வேன், என்னால் இதை செய்ய முடியும் அப்படி இப்படிம்பாங்க. ஆனா செயல்பாடுகள் ஒண்ணுமே இருக்காது, நல்ல ரிசல்ட் வராது. அந்த மாதிரி நபர்களை நீ அடையாளம் கண்டு அவர்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்களை நம்புறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறது தெளிவா இருந்துக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலர் உங்கள் மீது கோவப்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக மாறுங்க. ஸோ எந்த விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு காதலருக்கு பிடிக்காது அப்படின்றது உங்களுக்கு புரிந்திருக்கும். அந்த மாதிரி புரிதல் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமாக நீங்கள் இன்றைய தினம் ஈடுபட்டு காதல் வாழ்க்கையை இனிமை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க தொழில் புரியக்கூடிய பார்ட்னர்கள் வந்து சில நம்பிக்கையான வார்த்தைகளை வந்து நிறைவேற்றாமல் விட்டாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க வருத்தப்பட வேண்டாங்க. உட்கார்ந்து பேசி உங்களோட பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இன்றைய தினம் நேர மேலாண்மையை நீங்கள் ரொம்ப அவசியத்தோடு மேற்கொள்ளணும். ஏன்னா பொழுது போகும்போது உங்களுக்கு சில முக்கியமான வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையே மறந்துடுவீங்க. ஏன்னா மொபைலில் அல்லது டிவியில் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொழுதுபோக்குகளுக்கு ஒரு லிமிட்டடான ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. நேரத்தை வீணடிச்சதுக்கு அப்புறமா அது உங்களுக்கு திரும்ப வராது. அதனால பின்னாடி நீங்கள் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால எந்த நேரத்தை எதை செய்யணுங்கிறத ஒரு நேர மேலாண்மையுடன் செயல்படுங்க என்ற வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. திருமண வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களை ஒரு தேவதை போல நடத்துவார். எனவே சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க மனம் குறைந்த உங்க வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாதீங்க. அதன் பிறகு உங்களது புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசுங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக சிறப்பாக மாறும். நல்ல நாள் இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் வியப்பான சர்ப்ரைஸான நல்ல நியூஸ் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் வந்து அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்து நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் பொறுமை தேவைங்க. ஏற்ற இறக்கமான சூழலை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சில சோர்ஸ்ல இருந்து பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான துறையில் இருக்கவங்களாம் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. பண வரவுகள் வரும். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிலும் சிக்கனமாக செயல்படுறது நல்லதுங்க. கூட்டு தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.